அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லாரும் சிரமம் இல்லாமல் பண வருமானத்தை வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை வந்து எல்லா மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்யும். அப்ப வந்து அந்த சிரமம் இல்லாமல் வந்து பொருளாதாரத்தை கொண்டு வருவதற்கு நமக்கு அந்த கடாட்சம் இருக்கிறதா என்று சொல்லக்கூடிய ரகசியம் நமக்கு தெரியும். அப்ப அந்த கடாட்சம் இல்லை அப்படின்னு சொன்னா அதில் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த நமக்கு எப்பயுமே போராட்டத்தோடைய தன்மைக்கு ஏன் போராடுறோங்கிற ஒரு இது கிடைச்சிட்டாலே நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, அந்த நோய் தெரிந்து விட்டால் கண்டிப்பாக மருந்து கண்டுபிடிக்கலாம். அப்ப நோய் தெரியவில்லை, மருந்து கிடைக்காது. அப்ப எல்லா மருந்தையும் போட்டு கடைசியில் என்ன சொன்னா ஆந்து போய் ஒண்ணுமில்லாம போக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் நமக்கு வரும். அப்படி பார்க்கும்போது ரெண்டாம் பாவத்தின் வந்து ஒரு அற்புத ரகசியம். ஏன்னா நித்த வருமானத்திற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம். தன குடும்பஸ்தானாதிபதி தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு டெய்லி ஒளியேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து ஒண்ணு நமக்கு சாதகமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சாதக பாதகம் வந்து நம்ம ஜாதகத்துல இருக்கிறதா என்பதை கண்டிப்பா பார்க்கணும். அப்படி பார்த்து வந்து அதற்கு நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, நமக்கு நோய் இருக்கா இல்லை நமக்கு நோய் இல்லையாங்கிற ஒரு கணக்கை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்றேன். தெரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிட்டு வந்து வெற்றி பெறுங்க. இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம், இப்போ ஒரு மேச லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. ஏன்னா காலபுருஷனுடைய தலைமை லக்கணத்தை பேசினா தான் நமக்கு என்ன கிடைக்கும், எப்பயுமே ஒரு யோகம் கிடைக்கும். அப்ப கா உங்களுடைய லக்கணத்திற்கு உதாரண ஜாதகமான உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கணத்திற்கு இந்த உதாரணத்தை தெரிஞ்சுட்டு உங்க லக்கணத்துக்கு போட்டுப்போம். இப்போ ஒரு காலபுருஷ மேச லக்கணம்னு ஒருத்தர் இருக்காங்க. அந்த மேச லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு உரியவர் யார் என்று சொன்னால் சுக்கிர பகவான்.
சாட்சாத் அவர் தான் தன குடும்பஸ்தானாதிபதி. அப்பேற்பட்ட அந்த தன குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் எங்கே உட்கார்ந்திருக்கிறார், எங்க உட்கார்ந்திருக்கார் அப்படின்னு பாருங்க. யாராவது ஒரு ஒருத்தருடைய நட்சத்திரத்துடைய சாரம் வாங்கியிருப்பார்ல, அப்ப அந்த நட்சத்திர சாரம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு தெரியும் மேக்சிமம் என்ன சொல்றாங்கன்னா, ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல எல்லாருக்குமே ஒரு அனுபவ அறிவுகள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ரெண்டு குடையவன் யாருடைய சாரத்தில் உட்கார்ந்திருக்கிறார் அதை ரொம்ப நல்லா கவனிங்க. கவனிச்சுட்டு உங்களுடைய ரெண்டு குடையவருடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உங்களுடைய ரெண்டு குடையவர் நட்சத்திரம் இருக்குல்ல, ரெண்டு குடையவர் நட்சத்திரம் என்பது மேச லக்கணத்திற்கு பரணி நட்சத்திரம், பரணி பூரம் பூராடம் தான், சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில இருந்து உங்களுடைய ரெண்டு குடையவர் நட்சத்திரம் யார் சாரம் வாங்கியிருக்கு இப்படிங்கிறத எண்ணணும். அப்ப இப்ப ஒரு உதாரணமாக சுக்கிரன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறார். உங்களுடைய ரெண்டு குடையவன் நட்சத்திரம் யாரு? பரணி. சுக்கிரன்னா பரணி, சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரம் திருவாதிரை. அப்ப நீங்க என்ன செய்யணும்? பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை அஞ்சாவது நட்சத்திரத்தில் உட்கார்ந்து நீங்கள் பணத்துக்காக போராடுவீங்க. நம்ம எல்லாருமே என்ன எண்ணி பார்த்துட்டு இருப்போம், நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு நம்மளுடைய நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து தாராபலன் உள்ள இடத்தில் வந்து நம்மளுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருக்கிறாரா என்று மட்டும்தான் ஜென்ரலா நம்ம எண்ணி பார்ப்போம். ஆனால் சூத்திரம் என்ற என்ன சொல்லுகிறது, பழமையான சூத்திரம் என்ன சொல்லுகிறதுன்னா, ரெண்டு குடையவன் யார், அவனுக்கு ஒரு ஸ்டார் இருக்கும். இந்த சூரியன்னா சூரியன் ரெண்டு குடையவன் சூரியனா சூரியனுடைய ஸ்டாரு, சந்திரனா சந்திரனுடைய ஸ்டாரு. நீங்க எங்கிருந்து அந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணி பார்த்தாலும் அவர் என்ன லட்சணத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்ப தாராபலன் உள்ள நட்சத்திரத்துல இருந்ததுன்னா ரெண்டு குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரம் தாராபலன் உள்ள நட்சத்திரத்துல நின்னதுன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதுல இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக பொருளாதாரத்திற்கு கஷ்டப்பட மாட்டீர்கள். இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிடுங்க.
இது இது நாள் வரைக்கும் தெரியுமானா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் லக்கணம், சாரி நம்மளுடைய பிறந்த ஸ்டார், நம்மளுடைய பிறந்த ஸ்டார் அப்படிங்கிறது நூறு பெர்சன்ட் உண்மைதான். ஆனால் ரெண்டு குடையவன், ரெண்டு குடையவன் நின் நின்ற நட்சத்திரம் பிளஸ் நம் அந்த ரெண்டு குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து தான் என்னணும். நீங்க ரெண்டு குடையவன் நட்சத்திரம் நின்ற நட்சத்திரத்துல இருந்து அந்த ரெண்டு குடையவனுடைய நட்சத்திரத்துக்கு என்னன்னா தப்பா வந்துடும். அப்ப இது நாள் வரைக்கும் வந்து இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியாது, இப்ப தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுக்கு என்ன பண்றது ஐயா? தாராபலனுடைய நட்சத்திரத்துல இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை டெய்லி நல்லா சாப்பிடுங்க, அதுக்குண்டான பழங்களை சாப்பிடுங்க. தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் மூணு அஞ்சு ஏழு இந்த மாதிரி நட்சத்திரங்கள், அதாவது என்ன சொல்றான்னா ரெண்டு அப்படிங்கிறது ரெண்டு பதினொன்னு இருபது, நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, எட்டு பதினாறு எட்டு பதினேழு இருபத்தாறு, ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு. இதுதான் தாராபலனுடைய வரிசை கிரமம். பாதகம் என்பது மூணு பன்னெண்டு இருபத்தொன்னு, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு, ஏழு பதினாறு இருபத்தஞ்சு, இதுதான் பாதகம். அப்ப என்ன சொல்றான்னா இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து ஒன்பது நட்சத்திரங்கள் பாதகமாகும். ஏன்னா ஒன்பது நட்சத்திரங்கள் என்ன சொல்றேன்னா மூணு மூணாவது நட்சத்திரம் ஒன்பது மூணு அஞ்சு ஏழு அப்படிங்கும்போது அது மூணு நட்சத்திரங்கள், மும்மூணா ஒன்பது, ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது, அது அஞ்சு ஐமுனா பதினஞ்சு நட்சத்திரங்கள். எப்பயுமே நமக்கு இன்று வரை இறைவன் வந்து என்ன சொல்றான்னா தாராபலனின் வந்து பனிரெண்டு நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னா மைனஸ் ஆகவும் இரு பதினஞ்சு நட்சத்திரங்கள் சாதகமாக தான் கொடுத்துருக்கிறது. நம்மளுடைய ஊழ்வினை வந்து நமக்கு வந்து சரியாக இருக்கணும்ல. அதனாலதான் நீங்கள் இன்னைக்கு நைட்டு இந்த வீடியோ ஏறினோம் கண்டிப்பா பார்த்துட்டு என்ன சொல்றேன்னா நாளையிலிருந்து தாராபலன் சரியுள்ள நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் அந்த உணவை நீங்கள் தைரியமா சாப்பிடலாம், டெய்லி சாப்பிடலாம், துட்டு வந்துட்டே இருக்கும். தாராபலன் சரியில்லாத நட்சத்திரத்தில் உட்கார்ந்து அந்த உணவை தானம் பண்ண ஆரம்பிச்சிருங்க, அந்த பழங்களை டெய்லி தானம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. பண்ண ஆரம்பிக்க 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 என்ன சொல்றான்னா you will succeed man. அவன் என்ன சொல்றான்னா சாதகமாக இருக்கா நீ சாப்பிடு, பாதகமாக இருக்கிறதா நீ தானம்.
முடிஞ்சு போச்சா? பிரச்சனை சால்வ் ஆயிருச்சா? இவ்வளவுதான் ஜோதிட சாஸ்திரத்தோடைய அடிப்படை. இது இது ரெண்டாம் இடத்துக்கு. சரி, காசு நிக்கணும்ல, காசு நிக்கணும் இல்லையா? அப்ப காசு நிக்கணும்னா பதினோராம் இடம், பதினோராம் இடம். அப்ப பதினோராம் இடத்திற்குரியவர் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாருன்னு பாருங்க. பதினோராம் இடத்திற்குரியவர் எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. பதினோராம் இடத்திற்குண்டான நட்சத்திரம் ஒண்ணு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப வந்து என்ன சொல்லலாம்னா சூரியன், சூரியன் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு சதய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. சூரியனுடைய நட்சத்திரம் என்ன? சூரியனுடைய நட்சத்திரம் வந்து கார்த்திகை, உத்தரம், உத்திராடம். அப்ப கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து கார்த்திகை, சாரி இப்படி இது பக்கத்துல இருங்க, அங்க சதய நட்சத்திரத்துல உட்காந்துருக்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற சூரிய நட்சத்திரத்தை பிடிச்சிக்கிட வேண்டியதானே. உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், நாலாவது நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக சேமிப்பு இருக்கும், சேமிப்பு இருக்கும். ஒரு இந்த பக்கத்துல வந்து என்ன சொல்றான்னா, ரெண்டு கூடையவர் வந்து சாதகம் இல்லாமல் இருந்து, ரெண்டு கூடையவர் சாதகம் இல்லாமல் இருந்து பதினொன்னு கூடையவர் சாதகமாக இருந்தால் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் வந்து என்ன சொல்றான்னா ஆத்திர அவசரத்துக்கு உங்களுக்கு பணம் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து பணம் வந்தா தான் பதினோராம் இடத்துல போய் நம்ம சேமிக்க முடியும். ரெண்டாம் இடத்துல பணம் வரலைன்னா அந்த பதினோராம் இடத்துல இருக்கிற சேமிப்பை நம்ம எடுத்து செலவழிக்க வேண்டியது வந்துடும். அவன் என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் உங்களுக்கு பதினொன்னு குடையவன் வந்து தாராபலன் உள்ள நட்சத்திரத்தில் இருந்தால் பதினொன்னு குடையவன் நின் பதினொன்னு குடையவனுடைய நட்சத்திரத்திலிருந்து பதினொன்னு குடையவன் நின்ற நட்சத்திரம் வரைக்கும் என்னங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சேமிப்பு தாராபலன் இருந்ததுன்னா அந்த உணவை சாப்பிடுங்க. தாராபலன் இல்லை என்று சொன்னால் அந்த உணவை தானம் பண்ணுங்கள். இது என் என்னுடைய ஜாதகத்தில் நான் எப்பயுமே என்னுடைய ஜாதகத்துல தான் அப்ளிகபிள் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா நம்ம தான் ஆதாரம், சொல்றவன் தான் ஆதாரம். எங்கேயோ இருக்கிறவங்க சொல்றதெல்லாம் நம்ம ஆதாரமா எடுத்துக்கிட முடியாது. அதனால இது ஒரு அற்புதமான சூத்திரம். கண்டிப்பாக இதை வச்சு நிறைய நீங்கள் வந்து சாதிக்கலாம். இதை வச்சு நிறைய சாதிக்கலாம். ஒரு விஷயம் ஆஹ் நம்மளுடைய நம்ம வாழ்க்கையில வந்து என்ன சொல்றான்னா வந்து பத்தாம் பாவத்தை எடுத்துக்கிடுங்க. பத்தாம் பாவத்தை எடுத்து பத்துக்குடையவர் யார்? பத்துக்குடையவர் யார்? அவர் ஒரு நட்சத்திரத்திற்குரியவராக தான் வருவார். இப்ப வந்து ஒருத்தர் வந்து சந்திரனாக பத்துக்குடையவர் வந்தாருன்னா ரோகிணி தான், ரோகிணி அஸ்தம் திருவோணம் தான் தொழில் ஸ்தானாதிபதிக்கு உண்டான நட்சத்திரங்கள்.
அவர் போய் வந்து என்ன சொல்றாருன்னா, செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருந்தாருன்னா தொழில் எப்படி ஓடுன்னு கண்டுபிடிச்சிடலாம்ல. அப்ப ரோகிணி மிருகசீரிடம். அப்ப அந்த ரோகிணி மிருகசீரிடம் அப்படின்னு வரும்போது தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த பத்துக்குடையவருடைய நட்சத்திரம், பத்துக்குடையவருடைய நட்சத்திரத்திலிருந்து தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து நின்ற நட்சத்திரம் வரைக்கும் என்னங்க? இப்ப தொழில் ஸ்தானாதிபதி ஒருத்தருக்கு வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப உங்க தொழில் ஸ்தானாதிபதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது யார்? சந்திரன். அப்ப சந்திரன்ல இருந்து செவ்வாயுடைய நட்சத்திரம் எது? ரோகிணி மிருகசீரிடம். ரெண்டு பதினொன்னு இருபதா வருவார். கண்டிப்பா ஒரு தொழில் வச்சிருப்பார், தொழில்ல சிறப்பா இருப்பார் இருப்பார். அப்ப இப்ப நமக்கு எல்லாமே என்ன பிரச்சனைன்னா வந்து ரெண்டு ஆறு பத்து தான் பிரச்சனை. ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு சொல்லி வரும்போது ரெண்டு கூடையவன் சாதகமான அமைப்புல இருக்கணும். சரி, ஆறு கூடை. இப்ப ஆறு குடையவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஜாதகத்துல வந்து ஆறு குடையவன் வந்து என்ன என்று சொல்லக்கூடிய கிரகம் திருவாதிரை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கு. ஆறு குடையவன் வந்து என்ன சொல்லக்கூடிய குரு. அப்ப குருவோடைய நட்சத்திரத்துல இருந்து என்ன சொல்றான்னா வந்து ராகுவோடைய நட்சத்திரத்தை என்னங்க? அப்ப குருவோடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, அதே மாதிரி திரு நட்சத்திரத்துல அப்ப ஆறு குடையவன் சப்போர்ட் பண்ணக்கூடிய லெவல்ல இருப்பார். சப்போர்ட் பண்ணக்கூடிய லெவல்ல இல்லைன்னா கஷ்டம்தான். அப்ப இந்த மூணையும் கணக்கு போடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜொலிக்க வேண்டுமா? ரெண்டு ஆறு பத்தை கணக்கு போடுங்க. ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடியவன், ரெண்டு குடைய கிரகம் என்பது ஒரு நட்சத்திரம். ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு நட்சத்திரம். பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஒரு நட்சத்திரம். இப்ப இந்த உதாரண ஜாதகத்துல ரெண்டு குடையவன் செவ்வாய், ஆறு குடையவன் குரு, பத்து குடையவன் சந்திரன். அப்ப ரெண்டு குடையவன் செவ்வாய்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், ஆறு குடையவன் குருனா குருவுடைய நட்சத்திரம், பத்து குடையவன் வந்து சந்திரன்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இது ஸ்டாண்டர்ட், இதுல மாற்றம் இல்லை. இந்த ரெண்டு குடையவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்காரு? அப்ப அது செவ்வாய் நட்சத்திரத்துல இருந்து அந்த ரெண்டு குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரத்தை எண்ணணும். எண்ணினால் தாராபலன் வந்தால் ஓகே. ஆறு குடையவனுடைய நட்சத்திரமாகிய குருவுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆறு குடையவன் உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்துல போய் வரைக்கும் என்னங்கன்னா தாராபலன் நல்லா இருக்கா, ஓகே, சக்சஸ்.
பத்து குடைவனுடைய நட்சத்திரம் சந்திரன். சந்திரன் உட்கார்ந்த நட்சத்திரம் வரைக்கும் என்னன்னா தாராபலன் இருக்கா, ஓகே. அப்ப இந்த மூணுல எது வந்து என்ன சொன்னா தாராபலன் இல்லாமல் இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா அவர் தான் உங்களுக்கு நொண்டி குதிரையா இருப்பார். மூணு பேர் ஒரு இடத்துக்கு போறோம், ரெண்டு பேர் நல்லா வேகமா நடந்து வரான், ஒருத்தன் வந்து நொண்டி. அவன் என்ன செய்வான் தெரியுமா? ஏ என்னை விட்டுட்டு போயிடாதங்கடா, என்னை விட்டுட்டு போயிடாதங்கடா, என்னை விட்டுட்டு போயிடாதங்கடான்னு அவன் வந்து புலம்புவான். அதே சமயத்துல விட்டுட்டும் போக முடியாது. அப்ப அவனை தூக்கி சுமக்கணும், இல்ல அவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அதுதாங்க பிரச்சனை. அப்ப இந்த மூன்றையும் கணக்கு இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்க கணக்கெடுக்கலாம். நமக்கு தேவை வந்து பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை நாம் சீர்படுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டிய வழி என்று சொல்லக்கூடியது ரெண்டு ஆறு பத்து குடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டு நட்சத்திரம். அவர்கள் யார் சாரம் வாங்கியிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக தாராபலனில் இருந்தால் நல்லா சாப்பிட்ருங்க. தாராபலன்ல இல்லையா அதை தானம் பண்ணுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நிறைய வீடியோக்குள்ள தான பொருட்கள் நான் வந்து போட்டிருக்கேன், அதை நீங்க கண்டிப்பா பார்த்து வந்து அந்த தானம் பண்ணுங்க. மூணு இதுவும் சிறப்பா இருந்துச்சுன்னு வைங்க. தாராபலன் உள்ளதே ரெண்டு குடைவனும் சிறப்பு தாராபலன்ல உள்ளதுல இருக்கான், ஆறு குடைவனும் தாராபலன்ல சரி இருக்கான், பத்து குடைவனும் தாராபலன்ல சரி இருக்கான், பதினொன்னு குடைவன் தாராபலன். ஏன்னா எப்பயுமே ரெண்டு ஆறு பத்து என்பது நம்மளுடைய வருமானங்களை கொடுக்கக்கூடியது. பதினொன்னு என்பது நம்மளுடைய சேமிப்பு, கொஞ்ச நாள் சேமிப்பு இருக்கும் இல்லையா? அப்ப சண்டி குதிரை எது என்று பார்த்து அந்த சண்டி குதிரையை தானம் பண்ணும். இவ்வளவுதான். ரொம்ப விளக்கமாவே சொல்லிட்டேன். நிறைய படிக்கிறவங்களுக்கு நல்லா புரியும், புரியுங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எந்த கிரகம் நமக்கு ஒரு ஆகுதியை கொடுக்க வேண்டுமோ அந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்ப உங்களுடைய உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டிய கிரகத்தின் கிரகத்தின் நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய நன்மை செய்ய வேண்டிய கிரகம் எங்கே உட்கார்ந்திருக்கிறதோ எண்ணுங்கள். தாராபலனில் சரியில் வந்தால் சக்சஸ், தாராபலனில் சரி வரவில்லை என்று சொன்னால் மைனஸ். இதே மாதிரி எல்லாத்துக்கும் எடுக்கலாம். விவரம் தெரிஞ்சவங்க ஒரு புள்ளி காட்டினா நான் நூறு புள்ளிக்கு போயிடுவேன். அதனால வந்து என்ன சொன்னா, ரெண்டாம் பாவத்தை மட்டும் பேச ஆரம்பிச்சு பதினொன்னு பேசணும்னா பதினொன்னு பேசி வந்து ரெண்டு ஆறு பத்தையும் பேசிட்டேன்னா இதே மாதிரி என்னுடைய வீடியோ ஒரு கண்டென்ஸ் மட்டும்தான் தலைப்பு இருக்கும், ஆனா உள்ள நிறைய விஷயம் இருக்கும். அதனால ஜர்க்காய் போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து தாமச குணத்துல பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால தாமச குணத்துல இருக்கக்கூடாது. எப்பயுமே இந்த தண்ணீரை எந்த கிளாஸ் எந்த இடத்துல ஊற்றி வச்சாலும் அது கிளாஸ்ல ஊத்துனீங்கன்னா அதுக்குண்டான உருவத்துக்கு மாறிடும். செம்புல ஊத்துனீங்களா அதுக்கு தக்கணும், குடத்துல ஊத்துனீங்கன்னா அதுக்கு தக்கணும். அந்த மாதிரி இருக்கணும். ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், அதை ஒருத்தரிடமிருந்து வாங்க வேண்டும் என்று சொன்னால் ராட்சச குணத்திலே இருக்கக்கூடாது, தாமச குணத்திலே இருக்கக்கூடாது. இந்த ராட்சச குணமும் தாமச குணமும் என்னது? ராட்சச குணம் என்பது நெருப்பு, வாதம். தாமச குணம் என்பது என்ன சொல்றாங்க? நெருப்பு என்பது என்ன சொன்னா, ராட்சச குணம் என்பது பித்தம். பித்தம்னா நெருப்பு. தாமச குணம் என்பதுன்னா வாதம், வாயு. ஐயா ஒரு இது கிடைக்கலன்னு ஒண்ணு புலம்பிக்கிட்டே அலையிறது, இல்லைன்னா ஒருத்தனை திட்டுறது. அந்த ராட்சச குணத்துக்கு உண்டான நெருப்புக்கு உண்டான என்ன செய்யணும், உனக்கு எவ்வளவு வேணும் நீ வாங்கிக்க, எனக்கு அதை கொடு அப்படிமா. தாமச குணத்துக்கு, அதாவது வந்து தாமச குணத்துக்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த வாதம் என்று சொல்லக்கூடிய காற்று கொடுக்கவும் கொடுக்காது, அடுத்தவனை திட்டிகிட்டே இருக்கும். அந்த இந்த குணம் இருக்கு இல்லையா, சாத சாத்வீகம், அது எப்படி இருந்தாலும் காரியத்தை சாதிப்பதற்கு நெளிஞ்சு கொடுக்கும். உனக்கு நான் ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் அப்படிமா. அப்ப தண்ணீரை போல் இருங்கள். நெருப்பை போல் இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் சாதிக்கலாம். தண்ணீரை போல் இருந்தால் நிறைய சாதிக்கலாம். காற்றை போல் இருந்தால் என்ன சொல்றான்னா போராட்டம் தான் மிஞ்சும். இது நான் படித்த சூத்திரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.